அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். அதாவது பாண்டியன் ஸ்டோர் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது லாஸ்ட் நேரத்துல மொத்த குடும்பத்தையும் ஒரு சிங்கப்பெண்ணை மாதிரி வந்து காப்பாத்துனாங்க நம்ம மீனா. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம தங்கமயில் வந்து வசமா மாட்டிக்கிட்டாங்க போலீஸ் கிட்ட. அதாவது அவங்க அம்மா பேச்சை கேட்டு லாஸ்ட் நம்ம தங்கமயில பாக்கிறதுக்கு ரொம்ப பாவமா இருக்கு. அததான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம தங்கமயில் வந்து அவங்க அம்மா பாக்கியம் வந்து சொன்னாங்க, நான் சொல்ற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சொல்லு, இனி வரதட்சணை கொடுமைப்படுத்தாங்க அப்படி இப்படின்னு நிறைய பொய்களை சொல்லி கொடுத்தாங்க. ஆனா நம்ம தங்கமயில் வந்து முதல்ல சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நீ எல்லாம் இப்படி சொன்னதான் உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ முடியும், அப்பதான் சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொன்னோடனே, அப்படின்னா என் புருஷன் கூட சேர்ந்து என்னைய சேர்த்து வச்சிருவாங்களா அப்படின்ட்டு நம்ம தங்கமயில் ஐயோ பாவங்க. அதாவது வந்து அவங்க ஆசையில எப்படியாவது தன் புருஷன் கூட சந்தோஷமா சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அவங்க அப்படி ஒரு பொய்யை சொல்றதுக்கு சம்மதிச்சாங்க. அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கையும், அதாவது பாத்தீங்கன்னா ஆமா என்னைய வந்து வரதட்சணை கொடுமை கேட்டு எல்லாம் என்னைய கொடுமைப்படுத்தினாங்க, அதாவது என்னைய ரொம்ப வேலை வாங்கினாங்க, கொடுமைப்படுத்தினாங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்னெல்லாமோ சொன்ன உடனே அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கோமதி எல்லாம் அப்படியே பயந்து போனாங்க. என்னம்மா இப்படி பொய் பேசுற அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மீனா வந்து நிப்பாட்டு அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சுது. அதாவது யார் உன்னைய கொடுமைப்படுத்தினா, இந்த வீட்டுல உன்னைய ராணி மாதிரி பாத்துக்கிட்டாங்க, அதாவது நீ இவ்வளவு நாள் உங்க அம்மா கூட சேர்ந்து நிறைய பொய் சொன்ன, நானும் சமாளிச்சேன், இப்ப மொத்த குடும்பத்தையும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கொண்டாந்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுறாங்க. இனிமேல் என்னால பொறுக்க முடியாது, அதாவது இது என் குடும்பம், அதாவது இந்த குடும்பத்தை நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல பேசுறாங்க. அதாவது இவங்க சொல்றதெல்லாம் பொய் மேடம், அதாவது இவங்க பொண்ணுக்கு போட்ட நகை எல்லாமே போலியான நகை, ஆனா இவங்க தங்கம்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவு பித்தளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொபைல்ல வந்து யாருக்குனே முன்ன ஒரு நேரம் நம்ம பாக்கியம் மயில் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தது வந்து நம்ம மீனா வந்து யாருக்கும் தெரியாம வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்க. அதை காமிச்ச உடனே போலீஸே அரண்டு போனாங்க. அப்போ நீங்களாம் பித்தலாட்டம் குடும்பமா, அதாவது ஒரு நல்ல குடும்பத்து மேல அப்படி பழிய தூக்கி போடுவீங்களா அப்படின்னு இப்ப நம்ம தங்கமயில் பாக்கியம் எல்லாத்தையும் போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணிட்டு நம்ம பாண்டியன் குடும்பத்தை வெளியே விட்டுட்டாங்க. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது கடைசி நேரம் மொத்த குடும்பத்தையும் கொண்டாந்தாங்க நம்ம மீனா. அது சூப்பரா இருக்கு. அந்த காட்சியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.